Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் பயந்தபடி சம்பவிப்பது இல்லை. ஆதார வசனம் அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரம் 20வது வசனம். இனி தப்பி பிழைப்போம் எனும் நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று. அதே அதிகாரம் 44வது வசனம், இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வசனத்தில் நம்பிக்கையும் அதனுடைய ரிசல்ட்டும் முரண்பாடாக இருக்கிறது. தப்பி பிழைப்போகிற நம்பிக்கை கொஞ்சம் கூட இல்லை, ஆனால் எல்லாரும் தப்பி பிழைத்தார்கள். இந்த ரெண்டுக்கு நடுவில் என்ன நடந்தது, அதுதான் செய்தி. ஒரு காரியம் முடிந்து விட்டது, இனி யாராலும் ஒன்று செய்ய முடியாது என்ற நிலைக்கு வந்து விட்டதை உணர்கிறோம், ஏற்றுக்கொண்டு விட்டோம். திடீரென்று ஒரு திருப்புமுனை, கீழே போனது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழும்பி முடிந்து விட்டது என்பதை இல்லை இல்லை, அது ஆரம்பம் என்ற நிலைக்கு வந்து வாழ்வு உயர்வு மேன்மை என்ற திசையில் பயணிக்கிறது என்றால் இது மனித முயற்சியா, ஞானமா? அந்த காணக்கூடா கர்த்தரின் வல்லமையின் கரம் உடனே இறங்கினது, கிரியை செய்தது. இதற்கு ஏராளமான சாட்சிகள் உண்டு. யோவான் 11ஆம் அதிகாரத்தில் மரித்த லாசரு அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாள் கழித்து உயிரோடு எழுப்பி கொடுக்கவில்லையா? யாவரின் மகள் மரித்து போனாள் என்று செய்தி வந்துவிட்டது. மார்க் 5ஆம் அதிகாரத்தை படித்து பாருங்கள், 34வது வசனத்திற்கு மேல். இல்லை, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய், பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று இயேசு சொல்லி மரித்து போன பிள்ளையை கரம் பிடித்து தூக்கி உயிரோடு எடுத்து கொடுக்கவில்லையா? மனிதகரம் முடியாது, தேவகரம் முடியும். மரித்து போனதை உயிர்ப்பித்து கொடுக்க முடியும். நமக்கு ஒரு 3ஆம் நாள் உண்டு. நமக்கு யோபுவை போல ஒரு 42வது அதிகாரம் உண்டு, இரட்டத்தனையாக ஆசீர்வதிக்கப்படுவதற்கு. பிழைப்போம் என்ற நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று. அதாவது ஒரு நூல் இழை அளவு கூட நம்பிக்கை இல்லைங்க. அதுவும் யாருக்கு? பவுலுக்கு. அவர் அப்போஸ்தலர், பாதி புத்தகத்திற்கு மேல் எழுதினவர். இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் எழுதின லூக்கா, பவுல் இவர்கள் தான் சொல்கிறார்கள் எங்களுக்கு அற்று போயிற்று என்று. எப்பேற்பட்டவர்கள் அவர்களே சொல்கிறார்கள் நம்பிக்கை அற்று போய்விட்டது என்று அறிக்கை செய்கிறார்கள். அதே அதிகாரத்தில் இறுதி வசனம், கடைசி வசனம், எல்லாரும் கரை சேர்ந்தார்கள். ஹல்லேலூயா. பவுலின் குழு மட்டுமல்லங்க, இவர்களோடு பயணத்தை எல்லாரும் ஒரு ஆள் கூட மறிக்கவில்லை. அதில் 276 பேர் போனதாக தகவல் இருக்கிறது. இந்த இரண்டிற்கும் இடையில் முடிந்தது என்றதற்கும் இல்லை பிழைத்து கொண்டோம் என்பதற்கு இடையில் என்ன நடந்தது? கர்த்தரின் வார்த்தை பவுலுக்கு வெளிப்பட்டது. இதை நீங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். 27:20 தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்று போயிற்று. 27:24வது வசனத்தில் ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படுகிறது பவுலுக்கு. பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான் தூதன்.
முடிந்தது என்பதே இல்லை, முன்னேறுகிறது என்ற நிலைக்கு கர்த்தர் கொண்டு வந்தார். வாக்கு கொடுத்தவர் நிறைவேற்றினார். இதற்கு நடுவில் ஒன்று நடந்தது. ஊழியக்காரருடைய வார்த்தையை நிலைப்படுத்துகிற தேவன். 20வது வசனத்தில் நம்பிக்கை அற்று போயிற்று. 24வது வசனத்தில் தூதரானவர் வந்து வாக்கு கொடுக்கிறார், இல்லை நீங்க பிழைப்பீர்கள், நீ போய் ரோமாபுரி சாட்சி சொல்ல வேண்டும் என்று. இதற்கு இடையில் 22வது வசனத்தில் இந்த வார்த்தை வருவதற்கு முன்பாகவே பவுல் ஒரு வார்த்தையை சொல்கிறார். என்ன வார்த்தை? கப்பற் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கு பிராண சேதம் வராது. 20வது வசனத்தில் நம்பிக்கை அற்று போயிற்று என்று சொல்கிறான். 22வது வசனத்தில் கப்பர் சேதம், கப்பலுக்கு சேதம் உண்டு, ஆனால் ஒருவனுக்கு பிராண சேதம் வராது என்று சொல்கிறார். அவனுடைய உள் உணர்வு. தூதன் சொல்வதற்கு முன், ஆண்டவரிடம் அந்த வார்த்தை கிடைப்பதற்கும் பவுலே சொல்லுகிறார். அந்த பவுலுடைய வார்த்தை ஆண்டவர் சொல் என்று சொல்லவே இல்லையே, ஆனால் பவுல் சொன்ன வார்த்தையை நிலைப்படுத்தி காட்டினார். பவுலின் மூலமாக அவர்களை திடப்படுத்தினார். நம்பிக்கை முற்றிலும் அற்று போயிற்று என்று சொன்னவனே இந்த வார்த்தையை, அதாவது பிராணச்சேதம் வராது என்றான். இது அபிஷேகம் பெற்றவனின் அறிக்கை. இதை கனப்படுத்தினார் கர்த்தர். நாமும் அபிஷேகம் பெற்றவர்கள். நமக்கு வார்த்தை அப்புறம் வரட்டும், வராமல் இருக்கட்டும், கொடுத்திருக்கட்டும், மறந்து போகட்டும், நம்முடைய நாவிலிருந்து அவிசுவாச வார்த்தை வரக்கூடாது. நம்மளை சாகடிக்கிறதுக்கா, பாதியிலேயே போக்கடிக்கிறதுக்கா அவர் அழைத்தார். அதனால் தான் நம்முடைய வாக்கு அறிக்கை மிகவும் முக்கியமானது. நாம் யாவரும் ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். நம் வாயின் வார்த்தைகளுக்கு மதிப்பு உண்டு, வெயிட்டேஜ் உண்டு. மறந்து விடாதீர்கள். தேவ வார்த்தையை பேசி பேசி பழக வேண்டும். ஆவியானவர் சொல்வதை மாத்திரம் சொல்ல வேண்டும். இந்த நாக்கு வாய் பரிசுத்தம் உள்ளது. பரிசுத்த வார்த்தையை பேச வேண்டும், உண்மையை பேச வேண்டும். பொய் பேசும் என்ற நிலை வந்துவிட்டது, பொய் சொல்லித்தான் ஆக வேண்டிய நிலை வந்துவிட்டால் அமைதியாகி விடுங்கள். எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது என்றாலும், இந்த நோய் குணமாகவே ஆகாது என்றாலும், இந்த பிள்ளை திருந்தவே மாட்டான் என்றாலும், இந்த குடிகார கணவன் திருந்தவே மாட்டான் என்றாலும், மெடிக்கல் ரிப்போர்ட் மோசமாக இருந்தாலும், மக்களே தேவ வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள். இருக்கட்டும், அவைகளெல்லாம் உண்மையாகவே இருக்கட்டும். தேவ வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள். என்னை அழைத்தவர் ஒருவர் உண்டு, என்னை முன்குறித்தவர் உண்டு, உலக தோற்றத்துக்கு முன்பாக முன்குறித்தவர், அப்படித்தான் வேதத்தில் எழுதி வைத்துள்ளார். நான் அவரைத்தான் நம்பி இருக்கிறேன். என்னை வெட்கப்படுத்த மாட்டார், என்னை பொக்குப்படுத்த மாட்டார். உன் முகம் பிரகாசமடையும் என்று தானே சொன்னார். சொன்னவர் உண்மையுள்ளவர் அல்லவா? உலகம் சொல்லுகிறது முடியாது, இனி முடியாது, வாய்ப்பே இல்லை என்று. நீங்கள் அமைதியாக, பொறுமையாக, தீர்க்கமாக சொல்லுங்கள். என் தகப்பன் இப்படி சொல்லவில்லையே, என்னால் கூடாத காரியம் ஒன்று உண்டா என்று தானே கேட்டார். என்னால் எல்லாம் கூடும் என்று தானே சொன்னார்.
என் காலங்கள், என் பிள்ளைகளுடைய காரியங்கள், என்னுடைய சரீர காரியங்கள், என்னை சுற்றியுள்ள காரியங்கள், ஆத்துமாவின் வேலை எல்லாம், எங்களை சுற்றியுள்ள எல்லைகள் அனைத்தும் அவர் கையில் வைத்துள்ளார், குறித்து வைத்துள்ளார், வரைந்து வைத்துள்ளார். ஏசாயா 49:16. முகவரை எழுதினவர், எங்களுக்கு ஆரம்பத்தை கொடுத்தவர், பிறக்க வைத்தவர், ஜெனிப்பித்து வைத்தவர், சபையில் சேர்த்தவர், வாக்கு கொடுத்தவர், அவரே முடிவரையும் எழுதுவார் என்று தீர்க்கமாக சொல்லுங்கள். பிசாசு அலறி அடித்து கொண்ட இடத்தை விட்டு ஓடிவிடுவான். நேரத்தின் அவசியத்தை உணர்ந்த கர்த்தர் உடனே செயல்படுகிற நேரங்களும் உண்டு. வாக்கு கொடுத்து இந்த வாக்குப்படி நடக்கும்ப்பா, நீ அறிக்கை பண்ணப்பா, அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. இதற்கு ஒன்று உதாரணம், 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 26லேருந்து 29 வரை உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்தால் நலமாக இருக்கும். சவுல் துரத்தி கொண்டு வருகிறான் தாவீதை. ஒரு மலை நடுவில், அந்த மலை அந்த பக்கம் சவுலும் அவருடைய ஆட்களும் இருக்கிறார்கள் தாவீதை பிடிப்பதற்கு. மலையின் இந்த பக்கம் மறுபக்கம் தாவீது அவருடைய ஆட்களும் இருக்கிறார்கள். தப்பி போக வழியே இல்லை, நெருங்கி விட்டான். அதை நான் வாசிக்கிறேன் கேளுங்கள். சவுல் மலையின் இந்த பக்கத்திலும் தாவீது அவன் மனுஷரும் மலையின் அந்த பக்கத்திலும் நடந்தார்கள். சவுலுக்கு தப்பி போக தாவீது தீவிரித்த போது சவுலும் அவன் மனுஷனும் தாவீதையும் அவன் மனுஷரையும் பிடிக்கத்தக்கதாக அவளை வளைந்து கொண்டார்கள், வளைந்து கொண்டார்கள். அவனுக்கு அதனால்தான் எழுதி வைத்த எனக்கு சாவுக்கு ஒரு அடி தூரம் என்று. அந்த சமயத்தில் கவனித்து கேளுங்கள், அந்த சமயத்தில் ஒரு ஆள் சவுலிடத்தில் வந்து, நீ சீக்கிரமாய் வாரும், பெலிஸ்திய தேசத்தின் மேல் படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்றான். அதனால் சவுல் தாவீதை பின்தொடர்வதை விட்டு திரும்பி பெலிஸ்தியரை எதிர்க்கும்படி போனான். ஆதலால் அவ்விடத்திற்கு சேலா அமாலிகோத் என்று பெயரிட்டார்கள். கேட்டீர்களா? ஒரு அடி தூரம்தான். ஆண்டவர் இறங்கி செயல்பட்டார். அவனுக்குள்ள ஒரு நியூஸை கொடுத்தார். அப்படியே போட்டுவிட்டு ஓடி போய்விட்டார். தப்பித்து கொண்டான் தாவீது. அப்படித்தாங்க நம்மளையும் தப்பி வைப்பார். கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். பக்கத்தில் இருந்து விட்டாலும் சரி, இன்னும் தொடவில்லையே, உங்களை தொடுகிறவருடைய கண்மணி அல்லவா தொடுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே கர்த்தரே இறங்கி செயல்பட்டார். வாக்கு கொடுத்து அறிக்கை செய்ய சொல்லி அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் பவுலுக்கு வார்த்தை கிடைத்தது. எதிலே? அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரம் 13லிருந்து 22 வரை சுருக்கமாக சொல்லுகிறேன். அவனை யூதர்களுடைய தந்திரத்தினாலே பெரிய கலகம் ஏற்பட்டு அவனை பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். சேனாதிபதி, ரோம சேனாதிபதி அவனை கொண்டு வைத்திருக்கிறார். பவுலுக்கு வார்த்தை கிடைத்து விட்டது. அப்போஸ்தலர் 23லிருந்து 11லிருந்து 22 வரை வாசியுங்கள். என்ன வார்த்தை? பவுலே, நீ பயப்படாதே, நீ எருசலேமில் சாட்சி கொடுத்தது போல ரோமாபுரியிலும் எனக்கு நீ சாட்சியாக நிற்பாய் என்று 23:11 சொன்னார். ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். இந்த வாக்கு அவனுக்கு தெம்பை கொடுத்தது. அவன் சந்தோஷமாக இருந்தாய், ஒன்றும் செய்ய முடியாது, நான் ரோமாபுரிக்கு போயே இத்தாலிக்கு போவே தீருவேன் என்று. ஆனால் பேக்ரவுண்டில் அவனுக்கு நடந்த சதி தெரியாது, கர்த்தருக்கு தெரியும்.
கர்த்தர் துரிதமாய் செயல்பட்டார். இது பவுலுக்கே தெரியாது. அவனை கொல்ல வேண்டும் என்று 40 பேர்கள் உங்காமல் உடுக்காமல் இருக்கிறார்கள், தண்ணீர் கூட குடிக்காமல் இருக்கிறார்கள், சபதம் பண்ணி கொண்டு. எப்படியாவது அவனை வெளியே கொண்டு வாருங்கள், அந்த சேனாதிபதியிடம் பேசி அவன் வருகிற வழியில் அவன் காரியத்தை முடித்து விடுகிறோம் என்று. இந்த செய்தி பவுலுடைய சகோதரியினுடைய மகனுக்கு, சின்ன பையன், அவனுக்கு கிடைக்க வைத்து அவனை கொண்டு வந்து சேனாதிபதியிடம் சொல்ல வைத்து தப்புவித்து விட்டார். சின்ன பையனுங்க, அவனுக்கு எப்படித்தான் அந்த செய்தி கிடைச்சது என்பது வரலாறே காணோம். அதுபோல உங்களுக்கு வாக்கு கிடைத்தாலும் சரி, கர்த்தர் தான் வாக்கு கொடுத்தாரா இல்லை நானே எடுத்துக்கொண்டேனா என்ற சந்தேகம் வந்தாலும் சரி, வாக்கே இல்லாவிட்டாலும் சரி, உங்களை அழைத்தவர் அற்புதமாய் வாழ வைத்து காப்பாற்றி கரை சேர்ப்பார். உங்கள் எல்லைகளை கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை இங்கு மறக்க வேண்டாம். ரோட்டில் பார்த்திருக்கிறீர்களா? குழி தோண்டி இருப்போ ஒரு சிகப்பு துணியை கட்டி விட்டிருப்பார்கள், கொடி மென் அட் ஒர்க் என்று போட்டிருப்பார்கள். அதே போலத்தான் ஆண்டவருடைய எல்லையில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். நாம் இந்த வாக்கு இப்படித்தான் நிறைவேறும் என்று எந்த கணக்கும் போடக்கூடாது. வார்த்தை தான் கிறிஸ்து, கிறிஸ்து தான் வார்த்தை. தனியாக பிரித்து பார்க்காதீர்கள். அவரோடு இணைத்து வார்த்தையை பாருங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை பாருங்கள். அவரையே பிடித்து கொள்ளுங்கள். நாமாகவே ஒரு புதிய வழியை கற்பனை செய்ய வேண்டாம். அவர்தான் வழி. அவர் தம்முடைய பாணியை செய்து முடிப்பார். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தில் ஒரு யோசபாத்தை பற்றி இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். முடியவில்லை, அவன் 5 ராஜாக்கள் எதிர்த்து வருகிறார்கள், என்னால் முடியவில்லை, நிற்க பலனில்லை என்கிறான் 12வது வசனத்தில். 15வது வசனத்தில் வாக்கு கிடைக்கும், இந்த யுத்தம் என்னுடையது என்றார். அவன் கை கட்டி கொண்டு சும்மா இருக்கவில்லை. பாடக்கூடிய குழுவை துதி செய்யக்கூடியவர்களை நிறுத்தி வைத்தான். 22வது வசனத்தில் அத்தனை பேர் அழிந்து போனார்கள். துதியுங்கள், துதியுங்கள், அவரை ஸ்தோத்திரியுங்கள். எதிரி இருக்கிற இடம் தெரியாமல் அழிந்து போவான். அவன் அழிந்து கொண்டிருப்பது உன் கண்களுக்கு தெரியாது, ஆனால் அழிந்து விடுவான். மரண பரியந்தம் உங்களை காப்பாற்றுவார். ஏதோ பிழைத்துக்கொள் என்ற உனக்கு இது போதும் என்று சொல்கிறவர் அல்ல, அது மனிதர்கள். சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்து தங்களை நடத்தி வந்த கர்த்தரின் நாமத்தை துதிப்பார்கள் என்றல்லவா விலாவாரியாக எழுதி வைத்துள்ளார். யோவேல் 2:25-26. இந்த சத்தியத்தை நாம் அறிந்திருந்தால் சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். எல்லாம் சந்தேகம், பயம், குற்ற உணர்வு விடுதலையாக்கி அற்புத வாழ்விற்கு நம்மை ஆயத்தப்படுத்தும், வாழ வைக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, என்ன நடந்தாலும் நடக்காவிட்டாலும் மலை போல நம்பி இருந்தவர்கள் விலகி போனாலும் கவலை இல்லை. உமது கிருபை, தயவு, காருண்யங்களை தப்புவிக்கும், உயர்த்தும், கரை சேர்க்கும். இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறவங்களை அருமை பிதாவே, இன்றைய சிந்தனைக்கு நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக திடமாக இருப்பேன். நல்ல முடிவு உண்டு. எனக்கு முடிவுரை எழுதுகிறது நான் அல்ல, சாத்தானும் அல்ல, உலகமும் அல்ல. அழைத்த என் தேவனே எழுதுவார், அற்புதமாய் எழுதுவார். ஆமேன், அல்லேலூயா.